Hi, welcome all. 6 to 12th சமச்சீர் கல்வியிலிருந்து முக்கியமான 2000 வினாக்கள் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இது வந்து 2024 வரப்போகிற எஸ்ஐ எக்ஸாமுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி 4 பார்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்ட் 5. ஃபஸ்ட்டு 4 பார்ட்டில் வந்து 2022 அதுக்கப்புறம் 23 கேட்டிருந்த எஸ்ஐ எக்ஸாம்ஸ் கொஷின்ஸ் ஃபுல்லாகவே டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ பார்ட் 5லேருந்து அப்படியே ஸ்கூல் புக்ஸ் ஃபுல்லாகவே கவர் பண்ணலாம். ஸ்கூல் புக்ஸில் வந்து புக் பேக்கில் இருக்கிற கொஷின்ஸ், அதுக்கப்புறம் பாக்ஸ் கொஷின்ஸ்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியுமா அது, அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற கொஷின்ஸ், இது எல்லாமே இந்த 2000 வினாக்களில் வந்து கவர் ஆயிரும். இது போக மேக்ஸுக்கு வந்து தனியாக நான் ஒரு கோர்ஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். எஸ்ஐ எக்ஸாம்ஸ்க்கு படிக்கிறவங்க வந்து சைக்காலஜியில் வீக்காக இருக்கீங்கன்னா அந்த கோர்ஸ் வந்து கண்டிப்பாக பார்த்துருங்க, அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒன், கிண்டி தேசிய பூங்கா எப்போது நிறுவப்பட்டது? Answer option A, 1976. கிண்டி தேசிய பூங்கா எங்கே இருக்குன்னா சென்னையில் இருக்குது. இந்த 1980ல் வந்து மன்னார் வளைகுடா தேசிய பூங்கா நிறுவனாங்க. இது வந்து எங்கே இருக்குன்னா ராமநாதபுரத்தில் இருக்குது. இந்த 1989ல் வந்து இந்திரா காந்தி தேசிய பூங்கா நிறுவியிருப்பாங்க. இது எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூரில் இருக்குது. நெக்ஸ்ட் இந்த 1990ல் வந்து முதுமலை தேசிய பூங்கா, அதுக்கப்புறம் முக்கூர்த்தி தேசிய பூங்கா இதை வந்து நிறுவியிருப்பாங்க. இந்த ரெண்டுமே நீலகிரியில் இருக்குது. நெக்ஸ்ட் கொஷின், இந்திய உணவு கழகம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? Answer option C, 1965. 1965ல் date வந்து ஜனவரி 14. இது வந்து உங்களுக்கு தெரியுமான்னு டேட்டோடயே கொடுத்து வச்சுருப்பாங்க. ஸோ டேட்டோட பார்த்துக்கோங்க. இது நிறுவும் போது இதோட தலைநகரம் எங்கே இருந்ததுன்னா சென்னையில் இருந்தது. இப்போ இதோட தலைநகரம் எங்கே இருக்குன்னா நியூ டெல்லியில் இருக்குது. நெக்ஸ்ட் இந்த இந்திய உணவுக் கழகத்தோட சேர்மேன், இப்போ இருக்கிற ப்ரெசன்ட் சேர்மேன் பேர் வந்து அசோக் குமார் மீனா. அசோக் குமார்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து கரண்ட் அஃபேர்ஸில் அப்படியே கவர் ஆகிடும். அடுத்த கொஷின், பின்வருவனவற்றில் எது எலும்பை எலும்புடன் இணைக்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி, லிகமெண்ட் இல்லைனா தசைநார். இதே தசையை வந்து எலும்போடு இணைக்கிறது எதுன்னு கேட்பாங்க. அதோட ஆன்சர் வந்து டெண்டான். நெக்ஸ்ட் கொஷின், விலங்குகளின் உடலில் உள்ள பாதுகாப்பு திசு எது? Answer option C, epithelial tissue. Next question, விண்வெளி ஆல்கா என்று அழைக்கப்படுவது எது? Answer option A, chlorella. இதை பயன்படுத்தி விண்வெளியில் இருக்கிறவங்க வந்து மனித கழிவை மக்க வைப்பாங்க. அதுக்கப்புறம் கார்பன் டை ஆக்சைடை அகற்றுவாங்க. இந்த நோ ஸ்டாக்குன்னு இருக்குல்ல, இதை வந்து நாஸ்டாக்குன்னு சொல்லுவாங்க. இதை எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா மண் வளத்தை அதிகரிக்க யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதை வந்து வேளாண்மையில் யூஸ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் கொஷின், பாக்டீரியாவை விட வைரஸுகள் எத்தனை மடங்கு சிறியவை? Answer option D, 10,000. Next இந்த வைரஸ்ன்ற வார்த்தை வந்து எந்த மொழியிலேருந்து எடுத்தாங்கன்னு கேட்பாங்க. இது வந்து லத்தீன் மொழி. லத்தீனில் இதுக்கு வந்து விஷம்னு அர்த்தம்.
நெக்ஸ்ட் கொஷின், இயற்கை எரிவாயு முக்கியமாக டேஷை கொண்டுள்ளது. Answer option C methane. மீத்தேனோட formula வந்து CH4. இப்போது மிகவும் எளிமையான ஹைட்ரோ கார்பன் எதுன்னு கேட்பாங்க. மிகவும் எளிமையான ஹைட்ரோ கார்பன் எதுன்னு கேட்டால் அதோட ஆன்சரும் மீத்தேன் தான். நெக்ஸ்ட் கொஷின், பின்வருவனவற்றில் எது இயற்கையான நிறங்காட்டி? இந்த இண்டிகேட்டர்னு சொல்கிற நிறங்காட்டி வந்து அமிலத்துலேயும் காரத்துலையும் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது ஒரு லிக்விட் வந்து அமிலமாக இருக்கா காரமாக இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்க. இதோட ஆன்சர் வந்து option D, A and B. அதாவது இந்த ஆப்ஷன் ஏல இருக்கிற மஞ்சள் டர்மரிக் வந்து அமிலத்தில் எந்த சேஞ்சும் இல்லாமல் இருக்கும். அதாவது மஞ்சள் கலரில் இருக்கும், எல்லோ கலரில் இருக்கும். இதே மஞ்சள் வந்து காரத்தில் என்ன கலராக மாறும்னா மஞ்சள்லேருந்து சிவப்பு கலரில் மாறும். நெக்ஸ்ட் இந்த பியில் இருக்கிற செம்பருத்தி பூ, இது வந்து அமிலத்தில் என்ன கலரில் இருக்கும்னா இளஞ்சிவப்பு கலரில் இருக்கும், பிங்க்குன்னு சொல்லுவாங்க, டீப் பிங்க். இதே காரத்தில் வந்து க்ரீன் கலரில் மாறும், பச்சை கலரில் மாறும். இந்த மஞ்சள் வந்து காரத்தில் என்ன கலராக மாறும், இல்லைனா இந்த செம்பருத்தி பூ வந்து காரத்தில் என்ன கலராக மாறும், இப்படி தனியாக கொஷின் கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின், எது சர்வ கரைப்பான் என்று அழைக்கப்படுகிறது? Universal solvent. Answer option D தண்ணீர், வாட்டர். இப்போ ஒரு கிளாஸில் வந்து தண்ணீருக்கு அதுக்கப்புறம் உப்பு இருக்குன்னு வைங்களேன். இதில் இந்த உப்பு இருக்குல்ல, இதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா கரைப்பொருள்னு சொல்லுவாங்க. கரைப்பொருள்னா சொல்யூட். இதே இந்த தண்ணீர் இருக்குல்ல, இந்த தண்ணீர் என்ன சொல்லுவாங்கன்னா கரைப்பான்னு சொல்லுவாங்க. கரைப்பான்னா சால்வெண்ட். அதாவது இந்த கரைப்பொருளான உப்பை கரைக்கிறதுக்கு இந்த கரைப்பானை யூஸ் பண்ணுறாங்க, அதாவது தண்ணீரை யூஸ் பண்ணுறாங்க. பொதுவாக அதிகமான பொருளை வந்து கரைக்கிறதுக்கு இந்த தண்ணீரை தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் இதை வந்து சர்வ கரைப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஷின், அணு கொள்கையை முதலில் முன்வைத்தவர் யார்? Answer option C John Dalton. எந்த வருஷம்னா 1808. நெக்ஸ்ட் கொஷின், 1772 ஆக்சிஜனை முதன் முதலில் கண்டுபிடித்தவர் யார்? கரெக்ட் ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி CW Scheele. அதாவது 1772 வந்து CW Scheele இவர் வந்து ஆக்சிஜனை கண்டுபிடிச்சிருப்பார். ஆக்சிஜனை கண்டுபிடிச்சிட்டு இதுக்கு என்ன பேர் இவர் வச்சிருப்பார்னா நெருப்பு காற்று அப்படின்னு வச்சிருப்பார். இது நெருப்பு எரியறதுக்கு இது வந்து வேணும், அதனால நெருப்பு காற்றுன்னு பேர் வச்சிருப்பார். நெக்ஸ்ட்டு 1774 என்ன ஆயிருக்கும்னா இந்த ஜோசப் பிரீஸ்ட்லி இருக்கார்ல, இவர் வந்து ஆக்சிஜனை கண்டுபிடிச்சிருப்பார். நெக்ஸ்ட்டு இந்த ஆக்சிஜன் நேம் வச்சது யாருன்னு கேட்டால் ஆன்சர் வந்து லவாய்சியர். கொஷினை கரெக்டாக ரீட் பண்ணி எந்த பாயிண்ட் கேட்குறாங்கன்னு பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள். இது வந்து 8th standard சயின்ஸில் இருக்குது. நெக்ஸ்ட் கொஷின், தீப்பெட்டியின் பக்கவாட்டில் டேஷ் உள்ளது.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ சிவப்பு ஃபாஸ்பரஸ். பொதுவாக மேட்ச் பாக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மேட்ச் பாக்ஸில் இந்த சைடில் இருக்கும்ல, இது வந்து என்ன கெமிக்கல்னு கேட்குறாங்க. அது வந்து ரெட் ஃபாஸ்பரஸ், சிவப்பு ஃபாஸ்பரஸ். இதே அந்த மேட்ச் ஸ்டிக் இருக்குல்ல, அந்த மேட்ச் ஸ்டிக் மேலே வந்து ஒரு கெமிக்கல் இருக்கும்ல, அது என்ன கெமிக்கல்னு கேட்டால் ஆன்சர் வந்து பொட்டாசியம் குளோரேட், அதுக்கப்புறம் ஆன்டிமோனி ட்ரைசல்ஃபைடு ரெண்டுமே இருக்கும். இதோ நம்ம 8th சயின்ஸில் உங்களுக்கு தெரியுமால கொடுத்துருப்பாங்க, கரெக்டாக பார்த்து படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின், மயில் துத்தத்தின் வேதியியல் பெயர் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் டி தாமிர சல்ஃபேட். இந்த இரும்பு சல்ஃபேட் என்ன சொல்லுவாங்கன்னா பச்சை துத்தம்னு சொல்லுவாங்க, அதாவது green vitriol. Next question, Portugal மன்னரால் இந்தியாவின் முதல் ஆளுநராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option D Francisco de Almeida. இவர் வந்து 1505லேருந்து 1509 வரைக்கும் கவர்னராக வந்திருப்பார் இந்தியாவுக்கு. இவர் பின்பற்றிய கொள்கை பேர் தான் நீல நீர் கொள்கை. இவருக்கு அடுத்து கவர்னராக வந்தது வந்து அல்ஃபோன்சோ டி அல்பிக்யூர்க். இவர் வந்து 1509லேருந்து 1515 வரைக்கும் இருந்திருப்பார். நெக்ஸ்ட் கொஷின், பிளாசி போர் எப்போது நடந்தது? Answer option B June 23, 1757. இந்த போர் ரிலேட்டடான ஒப்பந்தம் தான் அலிநகர் ஒப்பந்தம். அது சைன் பண்ண இயர் வந்து இதுவே 1757, டேட் வந்து 9 பிப்ரவரி. எப்போவுமே போர் நடந்துட்டு அதுக்கப்புறம் தான் ட்ரீட்டி, அதாவது ஒப்பந்தம் வந்து போடுவாங்க. இந்த இடத்துல தான் அலிநகர் ஒப்பந்தம் போட்டுட்டு அதுக்கடுத்து போர் நடந்திருக்கும். நெக்ஸ்ட் கொஷின், பர்தோலி சத்தியாகிரகம் யார் தலைமையில் நடந்தது? Answer option C Sardar Vallabhbhai Patel. எப்போ நடந்ததுன்னா 1929-30. பர்தோலின்ற இடம் எங்கே இருக்குன்னு கேட்பாங்க, குஜராத்தில் இருக்குது. நெக்ஸ்ட் கொஷின், கட்டபொம்மன் எந்த தேதியில் தூக்கில் இடப்பட்டார்? Answer option D October 17, 1799. எந்த இடத்தில் தூக்கில் இடப்பட்டார்னு கேட்டால் கயத்தார். நெக்ஸ்ட் கொஷின், தட்சசீலம் பல்கலைக்கழகம் எந்த நாட்டில் உள்ளது? ஆன்சர் பாகிஸ்தான். இதை வந்து யுனெஸ்கோ வந்து உலக பாரம்பரிய தலம், அதாவது வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட் அப்படின்னு எப்போ அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்கன்னா 1980. நெக்ஸ்ட் கொஷின், அசாம் தேயிலை நிறுவனம் எப்போது நிறுவப்பட்டது? Answer option C 1839. Next question, எந்த முகலாய பேரரசர் குழந்தை திருமணத்தை தடை செய்தார்? Answer option D Akbar. Next question, Taj Mahal எந்த வகையான பாறையால் ஆனது? Answer option B metamorphic rocks, அதாவது உருமாறிய பாறைகள். இந்த உருமாறிய பாறைகளால் ஆன ஒயிட் மார்பிள்ஸ், வெள்ளை மார்பிள்ஸ் இருக்குல்ல, அதில் தான் தாஜ்மஹால் வந்து பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஷின், உலகின் முதல் காலநிலை அட்லஸை தயாரித்தவர் யார்?
Answer option A Al Balahi. Next question, தாய் கண்டம் என்று அழைக்கப்படும் கண்டம் எது? Answer option B Africa. இந்த ஆப்பிரிக்காவுக்கு இன்னொரு பேர் இருக்குது, அது வந்து இருண்ட கண்டம். இந்த இருண்ட கண்டம் அப்படின்ற நேம் வச்சது யாருன்னு கேட்பாங்க. ஹென்ரி ஸ்டான்லி. இது வந்து உங்களுக்கு தெரியுமான்னு கொடுத்துருப்பாங்க, ஸோ பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின், இந்தியாவில் உயர் நீதிமன்ற நீதிபதியின் ஓய்வு வயது என்ன? Answer option C 62 years. இதே உச்ச நீதிமன்றம், அதாவது சுப்ரீம் கோர்ட்டோட ஓய்வு வயது என்னன்னு கேட்டால் 65 இயர்ஸ். நெக்ஸ்ட் கொஷின், 1000 மற்றும் 500 ரூபாய் நோட்டுகள் செல்லாது என இந்திய பிரதமர் எப்போது அறிவித்தார்? ஆன்சர் ஆப்ஷன் சி 8 நவம்பர் 2016. டைம் வந்து 8 PM. இதோட பார்ட் 5 வந்து முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் பார்ட் 6ல் பார்ப்போம். நீங்கள் எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டடாக பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வீடியோ வந்து உடனே நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.